ஆனா ராகுல் காந்தி அவர்கள் விஜய் அவர்கள்ட்ட போன்ல பேசினதாலாம் நம்ம பார்க்கிறோம்.
அதனால தான் சொல்கிறேன், இப்போ ஃபோனில் பல முறை பேசியிருக்காதாகவும் மணிக்கணக்காக பேசினதாகவும் எல்லாம் செய்திகள் நமக்கு வருது வருது வருது. உண்மையாக கூட இருக்கலாம். காங்கிரஸ் கட்சிக்காரங்க, தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்காரங்க பேசுகிற சில பேச்சுகளையும் பார்க்கும்போது இருக்கலாம், அது சாத்தியம்தான். எல்லாருடைய நிலைப்பாடும் இப்போது திமுகவை எதிர்த்து கொஞ்சம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஓ கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு கூட்டணி கணக்கு ஓடிட்டு இருக்கு. ஆனால் அப்படி போய் மாட்டினாருன்னா விஜய் கண்டிப்பாக
எந்திரிக்க முடியாது.
அவரும் தேர முடியாது, அவரை க அவரை நம்பி வந்திருக்கிற அந்த தொண்டர்களையும் பாதுகாக்க முடியாது. ஆனால் காங்கிரஸ் கட்சி அப்படிப்பட்ட கட்சி. தமிழ் மக்களை இலங்கை மண்ணில் ஒன்றரை லட்சம் மக்கள் கொன்று குவிப்பதற்கு முழு காரணமாக இருந்தது காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சிக்கு தமிழர்கள் மேல் அவ்வளவு பெரிய வன்மம் உண்டு. அதை அவர் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ரெண்டாவது, அரசியலில் சும்மா வெறும் ஸ்ட்ராட்டஜிஸை நம்பிக்கிட்டு இருந்தாக்கி ஒன்றும் நடக்காது. தொண்டர்களையும் தொண்டர்களில் விஷயம் தெரிஞ்சவனும் இருப்பான், தெரியாதவனும் இருப்பான். உங்கள்கிட்ட இருக்கிறது அவ்வளோ இளைஞர்கள். உங்கள் இளைஞர்கள் எல்லாம் அரசியலை பற்றி நிறைய படிக்கணும். அரசியலை நிறைய படிக்கணும்னா வரலாற்றை படிக்கணும். கடந்த கால வரலாறு என்னங்கிறது, சுதந்திர போராட்டம், குறைஞ்சபட்சம் சுதந்திர போராட்ட வரலாறு, அதன் பிறகு நடந்த இரண்டு சுதந்திர வரலாறு. ஒன்று மத்தியில் நடந்தது, தேசிய அளவில் நடந்தது. இந்திரா காந்தி மொத்தமாக ஜனநாயகத்தை ஒழிச்சிட்டு சர்வாதிகாரியாக மாறும், இந்திரா தான் இந்தியா, இந்தியாவே இந்திரா அப்படின்னு ஒரு கோஷத்தை முன் வச்சு தன்னை தவிர யாரும் கிடையாது அப்படின்னு அவ்வளவு தலைவர்களையும் பிடி ஜெயிலில் அடைச்ச நேரத்தில், அந்த நேரத்தில் எப்படி அதிலிருந்து மீண்டு திரும்ப ஜனநாயக பாதைக்கு வந்தோங்கிற வரலாறுலாம் குறைந்தபட்சம் விஜய்க்கு தெரியணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மையார் ஒரு முறை அந்த மன்னார்குடி மஃபியானி அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க, ஒரு காட்டாட்சி நடத்தினாங்க. அந்த காட்டாட்சியிலிருந்து எப்படி தமிழ்நாடு விடுபட்டு மீண்டும் கருணாநிதிக்கு பக்கம் போச்சுங்கிறதையும் தெரியணும். இந்த வரலாறுகள்லாம் தெரிஞ்சு கூட்டணிகள்லாம் வைக்காம தனியாக கண்டிப்பாக விஜய் நிற்க முடியாது.